Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இவங்களோட என்ட்ரி வந்த உடனே பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் பேச முடியாமையே போயிடுச்சு. எஸ், நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸில் புதுசாக சாந்தினி அவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஒரு பயங்கரமான ஒரு வில்லியாக. எனக்கு இவங்க என்ட்ரி ஆனது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சீரியலோட தன்மை மாறிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி இருக்காது. சீசன் 1ம் சரி, சீசன் 2வும் சரி, ஃபேமிலி இஷ்யூஸ் வரும், அதை சால்வ் பண்ணுறது, அது திட்டுறது அப்படின்ற மாதிரி தான் எப்பயுமே போகும். பிளான் பண்ணி வன்மத்தை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து எப்பயுமே நடக்காது. பிளான் பண்ணி குடும்பத்தை பிரிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் மற்ற சீரியல்ஸ்லாம் இருக்கும். ஆனால் இப்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயும் அது நடக்க ஆரம்பிக்க போகுது. ஏன்னா புருஷன்கிட்ட வந்து தனிமையில் வந்து வேறு மாதிரி பேசுகிறாங்க, அதே ஃபேமிலி இருக்கும்போது ரொம்ப நல்லவ மாதிரி பேசுகிறாங்க சாந்தினி. இன்னைக்கு ப்ரமோ வந்திருந்தது, ட்ரெண்டிங்கில் இருக்காங்க நம்பர் 1ல். ஆனால் பயங்கரமான ஒரு நெகட்டிவ் கேரக்டராக தான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அப்கமிங் அரசியோட மேரேஜ் இவங்களோட தலைமையில் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் வெயிட் பண்ணி. அதே மாதிரி நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியல் அப்கமிங் நம்மளோட பாக்கியாவோட அந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட், அந்த இதில் ஏதோ சம் ஃபங்க்ஷன் போல் இருக்குது. நம்மளோட ராதிகா அண்ட் பாக்கியா ரெண்டு பேரும் பியூட்டிஃபுல்லான காஸ்டியூமில் வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் நேற்றுக்கு வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இவ்வளோ நல்லவங்களா ராதிகா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே பயங்கரமான ஒரு இதாக இருந்துச்சு. வந்து அவங்க மாமியார்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இதுக்கு மேலே நான் உங்களுக்கு தொல்லையாக இருக்க மாட்டேமா அப்படிலாம் பேசி இப்போ மறுபடியும் ரீயூனியன் ஆயிருக்காங்க. ராதிகா பாக்கியா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்குது பார்க்கறதுக்கே. எல்லா இடங்களுக்கும் வர்றது, அவங்க வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரி. பாப்போம் வெயிட் பண்ணி எப்படி இருக்க போகுது அப்கமிங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.